வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும், திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா அவர்களுக்கு, கோயம்புத்தூர் வட்ட அலுவலர், பஞ்சாப் நேஷனல் பேங்கோட கோயம்புத்தூர் வட்ட அலுவலர் ஜி சிவராமன் வந்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்து பேங்க் வாடா என்ன பண்ற அப்படின்னு சொல்லி கொலை மிரட்டல் விடுத்திருந்தாரு. அதுக்கு வந்து இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. ப துணை கண்காணிப்பாளர் பல்லடத்துல இருந்து வந்து அழைப்பாணை அனுப்பப்பட்டு விசாரணைக்கு கூப்பிட்டாங்க செவ்வாய்க்கிழமை பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு. அன்னைக்கு வந்து அதில் வந்து நானும் எனது வாழ்க்கை துணையும் வந்து போயிருந்தோம். காலையில் ஒம்போதரைலேருந்து ஒரு மணி வரைக்கும் காத்திருந்தோம். ஆனால் அந்த கொலை மிரட்டல் கொடுத்த ஜி சிவராமன் வந்து அழைப்பாணையை வாங்கிட்டு வராமல் சாட்சியை கலைக்கிற விதமாக வந்து வேறு விதமாக வந்து செயல்பட்டுட்டு இருக்கிறாரு. அது தொடர்பாக வந்து நீங்கள் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லி இந்த பதிவு போடுறேன். இந்த பதிவில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல வந்து நான் நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு வந்து பேங்க்ல வந்து என்னோட கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு வந்து பாஸ்வேர்டு கேட்குறேன். அந்த பாஸ்வேர்டு வந்து அவங்க க கொண்டு போய் இந்த லெட்டரை கொடுத்த உடனே காலையில் போய் கொடுத்தா சாயங்காலம் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. சாயங்காலம் போனோம் அப்படின்னு சொன்னால் வாங்கிட்டு காலையில் வாங்கன்னு சொன்னாங்க. எனக்கு பாஸ்வேர்டு அர்ஜென்ட்டாக வேணும்னு சொல்கிறேன், அப்புறம் காலையில் வரேன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து அலக்கழிச்சுட்டே இருந்தாங்க. சரி, இவங்க வந்து இந்த நேரடியாக கொடுத்ததுக்கு ஒப்புதல் தரல. அதனால் வந்து என்ன பண்ணேன், திரும்பி மெயில் போட்டிருந்தேன். அது தொடர்பாக வந்து அடுத்த நாள் வந்து என்ன பண்ணுறேன், அதே புகாரை வந்து நான் மெயில் அனுப்புகிறேன். அந்த மெயிலுக்கும் வந்து அவங்க ரிப்ளை கொடுக்கல. இப்படியே போயிட்டு இருந்தது. அப்புறம் அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த மறுநாள் வந்து நான் வந்து பதினாறாம் தேதி நினைவூட்டல் அனுப்புனேன். அதுக்கும் அவங்க வந்து பாஸ்வேர்டு கொடுக்கல. இதே மாதிரி வந்து போயிட்டு இருந்தது. சரி, நீ இவங்களோட இந்த பேங்க்ல வந்து டிரான்சாக்ஷன் ஆகாதுன்னு சொல்லி வேற பேங்க்ல இருந்த இதை வந்து நான் கஸ்டமரை மாற்றிட்டு இது பண்ணால் அதில் சில கஸ்டமர்கள் வந்து இழக்கிறதும் ஆர்டர் கொடுக்கறதும் கம்மியாயிடுச்சு. இருந்தாலும் வந்து தொடர்ந்து நான் டியூ கட்டிட்டு இருந்தேன். ஒரு ஒரு கட்டத்தில் வந்து இந்த பிஸ்னஸ் டல்லான நிலை செஞ்ச நுகர்வோர் சேவை குறைபாடு காரணமாக வந்து கொஞ்சம் டியூ கட்ட முடியாமல் இருந்தது. அதுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்ச நுகர்வோர் சேவை குறைபாடு காரணமாக டியூ கட்ட முடியல, அதனால் வந்து நீங்கள் வந்து என்னோட மிஷினில் வேணும்னா பறிமுதல் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு என்ன பண்ணுறாங்க, வங்கியில் வந்து பாஸ்வேர்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு வருஷம் வரைக்கும் வந்து நுகர்வோர் சேவை குறைபாடு பண்ணி ஒன்றும் சொல் சொல்லாமல் இருந்துட்டு ஒரு வருஷம் கழிச்சு எப்படி வந்து பிஸ்னஸை மேம்படுத்தி கட்ட முடியும் அப்படின்னு சொல்லாமல் இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஹிந்தியில் மெசேஜ் அனுப்பி தொந்தரவு பண்ணிட்டு, ஹிந்தியில் ஃபோன் பண்ணி ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்க பத்து நிமிஷத்துக்கு ஒருக்க ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து சரி இவங்களோட இதுன்ட்டு அப்புறம் கொஞ்சம் அமௌண்ட் சோர்ஸ் பண்ணி நான் வந்து முதல்ல கட்ட முடியாதுன்னு சொல்றேன். கொஞ்ச நாளைக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்குது, வந்து நான் இதாகும், உங்களுக்கு ரொம்ப அர்ஜென்ட்னா வந்து நீங்கள் பறிமுதல் பண்ணிக்கோங்க, நீங்கள் உங்களோட செயல்பாடு தான் அப்படின்னு நான் சொல்லி தான் அவங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அந்த பேங்க் மேனேஜர் நேரடியாக கூட வந்திருந்தாரு. அப்போ அவர்கிட்ட சொல்லி அனுப்பிச்சி விட்றேன்.
அதுக்கப்புறம் வந்து கெட்டி முடிச்சாச்சு. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஜூன் லாஸ்ட்ல வந்து எல்லாமே டியூ கட்டியாச்சு. ரெண்டு அக்கௌண்ட்ல க லோன் இருந்தது. அதில் ஒரு அக்கௌண்ட்ல மட்டும் வந்து பதினாலாயிரத்தி முந்நூறுரூவா பக்கம் வந்து டியூ பெண்டிங் இருக்கிறதாக காட்டிகிட்டே இருந்தாங்க. இது எதுக்கு அப்படின்னு கேட்டால் அதுக்கு முறையாக வந்து பதில் சொல்றதே கிடையாது. அது தொடர்பாக புகார் கொடுத்தாலும் இந்த ஹிந்தியில மெசேஜ் அனுப்ப வேண்டியது. ஆனால் இவங்க வந்து என்ன பண்றது, முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு, தமிழ் வளர்ச்சித்துறை, இவங்க எல்லாமே வந்து என்ன பண்றது, தலைப்பிட்ட புகாரை பொறுத்தவரை வந்து தமிழ்ல பதில் அளிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பிரதமர் கிரீவன்ஸ் எல்லாத்துக்குமே கொடுத்துட்றது. இப்படியே கொடுத்துட்டு ஆனால் திரும்பி தொடர்ந்து ஹிந்தியிலேயே அனுப்பிச்சுட்டு தொந்தரவு பண்ணிகிட்டே இருந்தாங்க. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. நான் வந்து எதுக்கு இந்த அமௌண்ட் எக்ஸஸ் அமௌண்ட் வருதுன்னு சொல்லி ஒரு புகார் கொடுத்துருக்கேன். அதுக்கும் வந்து தலைப்பிட்ட புகாரை தமிழ்ல கொடுக்குறோம். அந்த நான் கொடுத்த புகாருக்கும் இவங்க கொடுத்த பதிலுக்கும் சம்மந்தமே இல்லாம வந்து கொடுத்துட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. பிறகு இந்த இதுக்கு வந்து நான் மறுபடியும் மறுபடியும் மெயில் போட்டுட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி மெயில் போட்டுட்டு இருக்கிறேன், நீங்க இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறேன். பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு திடீர்னு வாட்ஸ்அப் காலில் வந்து கோயம்புத்தூர் வட்ட அலுவலர் ஜி சிவராமன் வந்து வாட்ஸ்அப் காலில் கூப்பிட்டு, நீ நேரம் மட்டும் வாடா, உன்னை என்ன பண்ற பாரு அப்படின்னு சொல்லிட்டு கொலை பண்ற இதுல வந்து மிரட்டல் விடுத்துட்டு போனை வந்து கட் பண்ணிடுறாரு. உன்னை மூஞ்சி உடைக்கிறானா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்றாரு. நான் திரும்பி கூப்பிட்டாலும் அவர் எடுக்கல, திரும்பி நேரடி காலில் கூப்பிட்டாலும் அவர் எடுக்கல. உடனே வந்து எதுக்கு இப்படி கொலை மிரட்டல் விடுத்தீங்க, அதுக்கு விளக்கம் கொடுங்க, அந்த நுகர்வோர் சேவை குறைபாடு இந்த மாதிரி வந்து சட்டவிரோதமாக செயல்பட்டதுக்கு வந்து உரிய நஷ்டஈடு கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த அன்னைக்கே பதினாலு அஞ்சுலேயே வந்து நான் அவருக்கு தண்ணியில விளக்கம் கேட்குறேன். இது வரைக்கும் அது பதில் கிடைக்க கிடையாது. அது தொடர்பான வந்து புகார் வந்து கோயம்புத்தூர் காவல் தலைவருக்கு போய் அந்த புகாரை வந்து எல்லை காரணமாக பல்லடம் துணை கண்காணிப்பாளருக்கு வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. அது சம்பந்தமா வந்து பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை வந்து விசாரணைக்கு ஆஜராக சொல்லி அழைப்பாணை வந்திருந்தது. ஒன்பது முப்பதுக்கே வந்து நானும் என்னோட வாழ்க்கை துணை போய் காத்திருக்கிறோம். ஒரு மணி வரைக்கும் வந்து அந்த அழைப்பானை வாங்கிட்டு அந்த ஜி சிவராமன் வந்து வரல. அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன்னா ஏதோ கோயம்புத்தூர்ல சைபர் கிரைம் சிவகுமார்கிட்ட ஏதோ வந்து புகார் கொடுத்ததாகவும் அங்கே போய் முதல்ல வந்து ஆஜராக, இது தலைவரே எல்லை காவல்துறை தலைவரே வந்து எல்லை காரணமாக பல்லடம் அமைச்சிருக்காரு. இவங்க எதுக்கு பல்லடத்துல இருந்து கோயம்புத்தூருக்கு அங்கே வர சொல்றாங்க அப்படின்னு தெரியல. அதாவது வந்து சாட்சியை கலைக்கிறதுக்கும் மிரட்டுறதுக்குமான உண்டான வேலையை வந்து இந்த பஞ்சாப் நேஷனல் பேங்க் மேனேஜர் செயல்பட்டு இருக்கிறார். ஆகவே வந்து உடனே அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கவும், கொலை மிரட்டல் விடுத்ததுக்கு வந்து அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா அவரால் வந்து எனக்கும் எனது குடும்ப உறுப்பினர்களுக்கும் உயிருக்கும் உடமைக்கும் அச்சம் ஏற்படுறதாக ஒவ்வொரு நாளும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால முதலமைச்சர் ஐயா அவரும் கலெக்டர் ஐயா அவங்களும் வந்து பல்லடம் துணை கண்காணிப்பாளர் ஐயா வந்து உடனே இது தலையிட்டு இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.